வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கோவிந்தா தான். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல இந்த ஒரு 5 நாளா வந்து செவிலியர்கள் போராட்டம் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குதுங்க. இந்த செவிலியர்கள் வந்து ஒரு 5 நாளா தொடர்ந்து ஒரு டே டைம் நைட் டைம் எல்லாம் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. ஆனா அந்த திராவிட மாடல் அரசு வந்து காது கொடுத்து கேட்கிற மாதிரியே தெரியலைங்க. இவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா, சம வேலை சம ஊதியம் அப்படிங்கிற ஒரு ஒரு இதை தான் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உண்டான உரிமையை தான் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது ஒரு அலட்சிய போக்கா என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் இருக்கிறாரு பாத்தீங்களா, அவங்க வந்து இந்த செவிலியர்கள் வந்து நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை வந்து ஏன் நிறைவேற்றாம இருக்கீங்க, ஆட்சிக்கு வந்து இப்ப 4.5 வருஷம் ஆச்சு, நீங்க என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க, 356 வாக்குறுதி வந்து சம வேலை சம ஊதியம் நாங்க கொடுப்போம், செவிலியர்கள்லாம் வந்து பணி நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்தீங்களே, ஏன் வந்து நீங்க அந்த வாக்குறுதி நிறைவேற்றல அப்படின்னு வந்து கேட்கும்போது அவங்க வந்து அலட்சியமா பதில் சொல்றாங்க. வாக்குறுதிகள் கூட தான் நிறைவேற்றணுமா அப்படின்னு வந்து கேள்வி கேட்கிறாரு. இந்த அலட்சியம் எங்கிருந்து வந்துச்சு? இந்த தமிழ்நாடு மக்களை பார்த்தா உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுதுங்களா? ஒரு கூமட்ட மக்களா உங்களுக்கு தெரியுதுங்களா? என்ன வாக்குறுதிகள் வேணாலும் அடிச்சு விட்டுறலாம், நாளைக்கு வந்து அவங்க கேட்கும் போது பதில் சொல்லிக்கலாம், நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு போ அப்படிங்கிற ஒரு தோணியில தானே நீங்க இந்த பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. என்னங்க பெருசா கேட்டுட்டாங்க? நீங்க கொடுத்த வாக்குறுதியில தானே கேட்கறாங்க. ஆனா அந்த வாக்குறுதிகளுக்கு நீங்க ஒரு பதில் சொன்னீங்க பாத்தீங்களா, அதாவது ஒரு கேள்வி கேட்டா ஒருத்தர் அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவீங்க பாத்தீங்களா, அது உங்களால மட்டும்தாங்க முடியும். இந்த திராவிட மாடல்னால மட்டும்தான் முடியும். நம்ம ஒரு கேள்வி கேட்டா அதை அசர்ற மாதிரி அசர வைக்கிற மாதிரி பதில் சொல்றது உங்களால மட்டும்தாங்க முடியும். என்ன அப்படின்னா, உங்ககிட்ட கேள்வி கேட்டா அம்மா ஜெயலலிதா அம்மா அவங்க மேல தூக்கி பழிய போடுறீங்க பாத்தீங்களா, அவங்க செஞ்ச தப்பு தான், ஏடிஎம்கே ஆட்சியில செஞ்ச தப்பு தான் அப்படின்னு அவங்க மேல எதுக்குங்க நீங்க பழிய போடுறீங்க? சரி, அவங்கதான் வந்து இவங்களுக்கு எல்லாம் வந்து பணி கொடுத்தாங்க, எதுக்கு நீங்க வந்து தேவையில்லாம வாக்குறுதிகளை கொடுத்தீங்க? அதே ஆட்சியில தான் இவங்க வந்து வந்தாங்க. சரி, அவங்க ஆட்சி வந்தோடனே நீங்க பர்மனன்ட் ஆக்கியாங்க அப்படின்னு சொல்லி போக வேண்டியதானே. அவங்கதான் இவங்களெல்லாம் வேலைக்கு சேர்த்துனாங்க போட்டாங்க அப்படின்னு ஒரு கதையை கட்டி விடுறீங்க. ஆனா நீங்க 356வது வாக்குறுதி என்ன கொடுத்துருக்கீங்க? சம வேலை சம ஊதியம் நாங்க கண்டிப்பா தருவோம் அப்படின்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. அதை தானே இவங்க கேட்கறாங்க. ஆனா நீங்க சம்மந்தமே இல்லாத அம்மா மேல பழி தூக்கி போடுறீங்க. எதுக்கு நீங்க பழி தூக்கி போடுறீங்க? உங்களால முடிஞ்சா பண்ணணும், முடியலன்னா கம்முன்னு இருக்கணும். அதுக்கு இல்லாத மறைந்த தலைவர்கள் மேல நீங்க பழி தூக்கி போடவே கூடாதுங்க. என்னங்க பதில் பேசிட்டு இருக்கீங்க நீங்க? யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்ல, இந்த தமிழ்நாடு மக்கள் எல்லாமே செவிடர்கள், யாருமே ஒண்ணும் தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க வந்து இஷ்டத்துக்கு கதை இழந்து விட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கு பேர் தாங்க விளம்பர அரசு அப்படின்னு சொல்லிட்டு உங்க மேல பேர் வச்சிருக்காங்க. அம்மா மேல பழி தூக்கி போட்டீங்க, அதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சமாவது யோசிச்சிருக்கீங்க. இந்த வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஏன் அவங்க வந்து பர்மனன்ட் பண்ணல, என்ன பிரச்சனை ஃபர்ஸ்ட், அவங்க ஏன் பண்ணாம விட்டுட்டு போனாங்க அப்படிங்கறத ஏடிஎம்கே ஆட்சியில ஏன் இன்னும் பண்ணாம விட்டுட்டு போனாங்க அப்படின்னு நீங்க அலசி ஆராய்ச்சி அதுக்கப்புறமா நீங்க வாக்குறுதிகள் கொடுத்துடணும். ஏன்னா உங்க தேர்தல் வந்துட்டா நீங்க பொய்யான வாக்குறுதிகள் வந்து எத்தனை நாள் கொடுத்து போலாமே. இந்த தமிழ்நாடு மக்கள் அந்த அளவுக்கு முட்டாளா இருக்காங்க. நீங்க சொல்ற வாக்குறுதிகள்லாம் நம்பி ஓட்டு போட்டு உங்களை வந்து உட்கார வச்சிருக்காங்க. ஆனா நீங்க அசால்ட்டா அவங்க மேல பழி தூக்கி போட்டீங்க.
ஏன்னா உங்களுக்கு என்ன தைரியம் அப்படின்னா, நீங்க அடுத்த ஆட்சி வரப்போறது கிடையாது, 2026 உங்களுடைய ஆட்சியா இருக்க போறது இல்ல. அந்த தைரியத்துல இன்னொரு 4 மாசம் தானே இருக்குது, நீ என்ன பண்ணிட முடியும்? வாக்குறுதிகள் கொடுத்துதான் நிறைவேற்றணுமா? நீங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற ஒரு பதில் வந்து எங்கிருந்துங்க வருது? அந்த பதில் எங்கிருந்து வருது? ஏன்னா ஒரு 4 மாசம் தான் இருக்குது. ஏன்னா கண்டிப்பா அடுத்த ஆட்சி நீங்க அமைக்க போறது இல்ல. நீ என்ன பண்ண முடியும்? மீறி போனா ஒரு 5 நாளோ 10 நாளோ உட்காந்து போராட முடியும். போராடிட்டு ஆட்டோமேட்டிக்கா நீங்களே வீட்டுக்கு கிளம்பி போயிருவீங்க. ஏன்னா எல்லாம் கை குழந்தை, கர்ப்பிணி பெண்கள், இவங்க தாங்க உட்காந்து போராடிட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது, ஒரு 4 நாள் கத்துவாங்க, 4வது நாள் எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்துல நீங்க அந்த பதில சொல்லிட்டு இருக்கீங்க. உனக்கெல்லாம் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணணுமா, உங்க கோரிக்கைகள்லாம் நாங்க நிறைவேற்றணுமா அப்படிங்கிற ஒரு பதில தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த சென்னைக்கு வந்தாங்க பாத்தீங்களா செவிலியர்கள், அவங்களாம் என்னன்னு நினைச்சிட்டீங்க? ஒரு பெண்கள், உங்க திராவிட மாடல் அரசுல பெண்களுக்கு தான் நாங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம், பெண்களை பாதுகாக்கிறோம், பொத்தி பொத்தி பாதுகாக்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னீங்க. ஆனா அந்த பொத்தி பொத்தி பாதுகாக்கிற ஒரு ஒரு அவல நிலை நாங்க அங்கதாங்க பார்த்தோம். அந்த செவிலியர்கள் வந்து போராடினாங்க. அவங்களை வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இறக்கி விட்டு போறீங்க. அவங்க என்னங்க ஆடா மாடா? அவங்களை வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இறக்கி விட்டு நீங்க பாட்டுக்கு விட்டுட்டு போறீங்க. அத்தனை பேர்த்த கொண்டு வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் இறக்கி விடுறீங்களே, அந்த நைட் நேரத்துல யாருங்க பாதுகாப்பு? ஏன்னா ஏற்கனவே சந்தி சிரிச்சிட்டு இருக்குதுங்க உங்க ஆட்சியில. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு ரேப்பு, அந்த பெண்ணை வந்து பாலியல் துன்புறப்படுத்துனது அது உங்காலு. ரெண்டாவது இப்ப கோயம்புத்தூர்ல நடந்தது. இதெல்லாம் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. இது தெரிஞ்சுமே நீங்க வந்து தன்னை போல பஸ் ஸ்டாண்ட்ல ஆடு மாடு இறக்கி விட்டு மாதிரி இறக்கி விட்டு போறீங்க. இதுல என்னங்க பாதுகாப்பு நீங்க பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க? ஆனா இதை சொன்னா நாங்க பெண்களை பாதுகாக்கிறோம், எங்கள் திராவிட மாடல் அரசு பெண்களுக்காக தான் இருக்குது அப்படின்னு ஒரு விளம்பரப்படுத்திட்டீங்களே. உங்களுக்கு முழுக்க முழுக்க விளம்பர அரசு தாங்க. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும் நீங்க ஒரு விளம்பர அரசு, விளம்பர அரசு தான். ஏன் இந்த வேகன்சி உங்களால ஃபில் பண்ண முடியல அப்படின்னா ஆதாரம் நிறைய வந்திருக்குதுங்க. சும்மா இல்ல, ஆதாரத்தோட தான் பேசுறோம். இப்ப நான் இந்த இடத்துல ஒர்க் பண்றேன்னு வச்சுக்கோங்க, ஈரோட்ல ஒர்க் பண்றேன் அப்படின்னா நான் டெபுடேஷன்ல வந்து திருச்சியோ மதுரையோ எங்கேயோ ஒண்ணு போறேன்னு வச்சுக்கோங்க. ஆனா இங்கேயும் நான் ஒர்க் பண்ற மாதிரி தான் இருக்கும். என்னுடைய பிளேஸ் வந்து வேகன்சியா காட்டுறது கிடையாது. இப்ப நான் ஈரோட்ல இருந்து நாங்க ஒரு 10 பேர் வெளியில போய் ஒர்க் பண்றோம் அப்படின்னா அந்த ஈரோட்ல இருந்து போனவங்களோட பேர் அந்த ஈரோட்ல தான் இருக்கும். ஆனா நாங்க ஒர்க் பண்றது வேற வேற ஊர்லயே இருக்கும். இந்த மாதிரி தாங்க நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க எல்லா ஊர்லயும். இது எவிடன்ஸோட இருக்குதுங்க. ஒரு செவிலியர்கள் 4 பேர் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு அதாவது மாற்று வேலைக்காக அங்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவங்க அங்கதான் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா இங்க அவங்களுடைய பேரு டியூட்டி லிஸ்ட்ல இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க. ஒரு ஊருக்கு 2 பேர் 3 பேர்னால எத்தனை பிஹெச் ஜிஹெச்ல இருந்து மாறி போயிருப்பாங்க. அப்ப அவங்களுடைய வேகன்சிலாம் நீங்க காட்டுறதே கிடையாது. அப்படிங்கும்போது எப்படிங்க உங்களுக்கு வேகன்சி லிஸ்ட் வரும்? ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் எப்படி வேகன்சி லிஸ்ட் வரும்? நீங்க ஒவ்வொரு பிஹெச்லயும் போய் பாருங்க, 4 பேர் ஒர்க் பண்ற நர்ஸ்ல 2 பேர் தான் இருப்பாங்க, இல்லாட்டி ஒரு ஆள் தான் இருப்பாங்க. அவங்களையே 24 ஹவர்ஸ் வேலை போட்டு வாங்குறீங்க. மன உளைச்சலுக்கு தள்ள போறாங்க. அவங்க வந்து சூசைட் எண்ணத்துக்குலாம் போறாங்க. இதனால பைத்தியம் ஆகிற ஒரு சில பெண்மணிகள்லாம் இருக்காங்க. இதெல்லாம் நாங்க கண்கூட பார்த்துக்கணும். ஆனா நீங்க அசால்ட்டா இந்த ஆப்கால் டவுசர் போட்டுட்டு அப்படியே ரவுண்ட் அடிக்கிற மாதிரி கேமராவை நாலு பக்கம் தூக்கிக்கிறது, விளம்பரப்படுத்தணுமே உங்களைய. போயிட்டு நீங்க வந்து ஒவ்வொரு ஜிஹெச் பிஹெச் ஜிஹெச்சுக்கெல்லாம் போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு படம் எடுத்துறீங்க. படத்தை எடுத்து அதை தமிழ்நாடு ஃபுல்லா பரப்புறீங்க. இதுதான் உங்களுடைய விளம்பரமான அரசு. இதுலயும் நான் ஒரு 6 மாசம் முன்னாடி பார்த்தேங்க, அம்மா மேல நீங்க பழைய தூக்கி போட்டீங்க, அவங்க தான் வந்து இவங்களுக்கு பணி கொடுத்தாங்க அப்படி இப்படின்ட்டு. ஆனா ஒரு ஹாஸ்பிட்டல் அம்மாவுடைய போட்டோ அங்க இருந்துச்சு. அதை போனோடனே ஃபோன் பண்ணிட்டு ஏன் ஜெயலலிதா அவர்களுடைய போட்டோவை இன்னும் நீக்கல, இந்த ஹாஸ்பிட்டல் இருந்து ஏன் எடுக்கல அப்படின்னு கேள்வி கேட்கறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லைங்களா? அந்த போட்டோவை எடுக்க சொன்ன நீங்க இப்போ வந்து அம்மா மேல எதுக்கு பழி தூக்கி போடுறீங்க? நீங்க என்ன வாக்குறுதிகள் கொடுத்தீங்களோ அதை தான் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, நீங்க நிறைவேற்றுங்க அப்படின்னு. அவங்க வந்து அம்மா மேல யாருமே இந்த செவிலியர்கள் யாருமே பழிய தூக்கி போடலையே. அவங்களாவது இவங்களுக்கு நல்லது செஞ்சாங்க, நீங்க வந்து கொடுமை தான் செஞ்சுட்டு இருக்கீங்க. இதுதான் மறுக்க முடியாத உண்மைங்க. இந்த அளவுக்கு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே ஒண்ணு சேருவாங்க. ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனையும் கண்டிப்பா ஒண்ணு சேருவாங்க. ஏன்னா நீங்க துப்புரவு பணியாளர்களையும் கண்டுக்கல இது வரைக்கும், அதே மாதிரி ஆசிரியர்களையும் கண்டுக்கல, இந்த செவிலியர்களையும் கண்டுக்கல, யாரையுமே நீங்க கண்டுக்கல. அப்புறம் என்னங்க மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு? நீங்க இந்த 1000 ரூபாய் கொடுக்குறீங்க தெரியுங்களா பணம், அது எதுனா நீங்க ஓட்டுக்கு கொடுக்குற பணங்க. ஏன்னா ஓட்டு வந்தோம்னா, ஓட்டு எலெக்ஷன் வந்தோம்னா ஒரே மட்டும் பணத்தை கொடுக்க முடியாது. ஏன்னா அப்பெல்லாம் வந்து இந்த வெள்ளி கொலுசு அது இதுன்னு கொடுப்பீங்க. ஏன்னா நாங்களாம் வந்து இடைத்தேர்தலையும் நிறைய பார்த்துட்டோம். அப்படி கொடுக்க முடியாத ஒரு பட்சத்துல இவங்களுக்கு வந்து மாசம் மாசமா அந்த ஓட்டு காசு கொடுத்துட்டு இருக்கீங்க. அது குறிப்பிட்ட பெண்மணிகளை தேர்ந்தெடுத்து நீங்க காசு கொடுத்துட்டு இருக்கீங்க, அதுதான் உண்மை. ஏன்னா அவங்களெல்லாம் கொடுத்தா அவங்க வந்து அடுத்தது என்ன நினைப்பாங்க, ஆனா இந்த ஒரு 1000 ரூபாயாவது வருது இவங்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இதெல்லாம் நீங்க அவங்களுக்கு வாக்கு கொடுக்குற பிச்சை மாதிரி தான் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி பஸ் விட்டுட்டு நீங்க ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு சொல்லி காட்டுறீங்க. இதெல்லாம் நீங்க எதுக்குன்னா ஓட்டுக்கு போடுற டிராமா மட்டும்தாங்க. ஆனா அந்த செவிலியர்களை வந்து நீங்க பணி நிரந்தரம் பண்ண சொன்னா பண்ண முடியாது, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. ஏன்னா இவங்க 8000 பேர் தானே, 9000 பேர் தானே, பாத்துக்கலாம். 8000 பேர் தானே நீங்க அசால்ட்டா சொல்றீங்க, இது 8000 குடும்பங்க, அப்புறம் 80,000 பேரா மாறுவாங்க. அதுதான் நீங்க எழுதி வச்சுக்காங்க. 2026ல உங்களுக்கு தகுந்த பாடத்தை இந்த செவிலியர்கள், ஆசிரியர்கள், துப்புரவு பணியாளர்கள் எல்லாருமே உங்களுக்கு காட்டுவாங்க. ஆனா தமிழ்நாட்டில் வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கோவிந்தா தான். செவிலியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கோவிந்தா, பெரிய கோவிந்தா அடிச்சிட்டா ஒரு நிலைமை யாருக்காவது வருமா சொல்லுங்க? துப்புரவு பணியாளர்களுக்கு கோவிந்தா போட்டீங்க, ஆசிரியர்களுக்கு கோவிந்தா போட்டீங்க, இப்ப செவிலியர்களுக்கும் போட்டீங்க, பெரிய பெரிய கோவிந்தாவா போட்டீங்க. ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுக்கு பெரிய கோவிந்தா போட போறீங்க. இதுதாங்க உண்மை. ஆனா நீங்க வந்து இதுக்கெல்லாம் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல. இவங்க வந்து மருத்துவ பணியாளர்கள் வந்து ஒரு தலைவர் சங்கம் இருக்கும் பாத்தீங்களா, அவங்க வந்து டெப்டி சிஎம் நம்ம துணை முதலமைச்சர் அவர்களை வந்து பார்க்கணும்னு சொல்லி கேட்டாங்களாமா அப்பாயின்மெண்ட். ஒரு மாசம் கழிச்சு வந்து பாருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்களாமா. இதெல்லாம் எங்களுக்கு வந்த நியூஸ்ங்க. ஒரு மாசம் கழிச்சு வந்து அவர் துணை முதல்வரை பார்த்து இவங்க அந்த ஒரு மாசம் வரைக்கும் ரோட்ல படுத்து போராடிட்டு இருக்கணுங்களா? ஒரு மாசம் வரைக்கும் ரோட்ல படுத்திருக்கணும். அதுக்கப்புறம் உங்களை வந்து பார்த்து நீங்க கோரிக்கையை நிறைவேற்ற முடியுமா முடியாதான்னு நீங்க சொல்லணும். ஏன் அந்த அளவுக்கு போறீங்க? இப்ப வந்து அந்த காலேஜ் நடத்துறதுக்கு 4000 கோடியா எத்தனையாயிரம் கோடியா கொட்டி செலவு பண்ணீங்க. அந்த செலவு பண்ணி அந்த அளவுக்கு கார் ரேஸ் நடந்து தெரிஞ்ச உங்களுக்கு இப்ப கூட திருவண்ணாமலையில இளைஞர்கள் மாநாடுன்னு நடத்துனீங்க. இளைஞர்களே கிடையாதாங்க, ஆனா இளைஞர்கள் மாநாடுன்னு நடத்துனீங்க. இப்படி எல்லாம் கோடி கோடியா பணம் கொட்டி செலவு பண்ற நீங்க ஏன் இவங்களையெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க? அவங்க கேட்கிற அவங்களுடைய உரிமையை வந்து நீங்க தர மாட்டேங்கிறீங்க.
இது எதோ விளம்பரம் பண்றதுக்கெல்லாம் காசு நீங்க செலவு பண்ணுவீங்க. ஆனா இந்த மாதிரி மக்கள் வந்து அடிப்படை உரிமையை வந்து கேட்கறாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் முட்டாள்கள் அப்படின்னு நினைச்சுதான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இது எங்க போய் முடியும் அப்படிங்கிறது தெரியல. இப்படியே உங்களுடைய ஆட்சி இன்னும் அடுத்து தொடர்ந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டை வந்து எல்லாருமே கொள்ளையடிச்சிருவீங்க. எந்த ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயும் அவங்க எம்ப்ளாயா இருக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் நீங்க வந்து எல்லா தலையிலையும் மொட்டை அடிச்சிருவீங்க. அதுதான் உண்மை. இந்த மக்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்தாவது திருந்தணும். இந்த 1000 ரூபாய் வாங்கி பணத்தை வாங்கி பெருசு அப்படின்னு நான் நினைக்கிறாங்க பாத்தீங்களா மகளிர், அவங்க எல்லாம் வந்து இதை பார்த்தாவது திருந்தணும். ஏன்னா இவங்க நடத்திட்டு இருக்கிறது எல்லாமே கண்கட்டி வித்தைங்க, எல்லாமே கண்கட்டி வித்தை. இது வந்து செவிலியர்களுக்காக மட்டும் குரல் கொடுக்கணும்னு நினைச்சாதீங்க. நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம், உங்க ஃபேமிலி இருக்கிற அத்தனை பேருக்கும் நடக்கலாம். நீங்க ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகும்போது உங்களுக்கும் நடக்கும் கண்டிப்பா. இதனால மக்கள் அனைவரும் வந்து இப்பயே விழிச்சுக்கணும். இந்த செவிலியர்கள் போராட்டம் தானே அப்படின்னு அசால்ட்டா விட்டுறக்கூடாதுன்னா மக்கள் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் இது என்ன நடக்குது ஏது நடக்குது உற்று கவனிக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், இந்த மாதிரி யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. செவிலியர்கள் போராட்டம் தானே அப்படின்னு நம்பி விட்டுறாதீங்க, நமக்கெல்லாம் இல்லையே அப்படின்னு. ஒரு பழமொழி இருக்குது, அடுத்தவங்க குடும்பத்துல நடந்தா அது வந்து உங்களுக்கு வேடிக்கை, தான் குடும்பத்துல நடக்கும்போது அது சோகம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம இந்த திராவிட மாடல் பண்ற அநியாயத்தை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மறுபடியும் சொல்றேன், இது செவிலியர்கள் பார்த்தாலும் சரி, மற்ற பொதுமக்கள் யார் பார்த்தாலும் சரி, இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.